یا رسول اللہ، یا رسول اللہ، یا حبیب اللہ، یا حبیب اللہ۔
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க அல்லாஹ் எந்தெந்த நியமத்துகளை நமக்கு அருள்கொடையாக தந்திருக்கின்றானோ அந்த அருள்கொடைகளுக்கு நன்றி செலுத்தி வாழக்கூடிய பேணுதல் மிக்க நல்லவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அவன் தந்த நியமத்துகளை பரிபூர்ணமான முறையிலே பேணி வாழக்கூடிய தௌஃபீக்கை பெற்றவர்களாகவும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, உலகத்திலே அல்லாஹு தாலா எவ்வளவோ நியமத்துகளை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அதிலே குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் கல்வி செல்வங்களை அல்லாஹ் தந்திருக்கின்றான். இது அல்லாஹ் தந்த நியமத். குழந்தை பாக்கியங்களை அல்லாஹ் தந்திருக்கின்றான். இது அல்லாஹ் வழங்கிய நியமத். பொருளாதாரங்களை அல்லாஹ் தந்திருக்கின்றான். இது அல்லாஹ் வழங்கிய நியமத். இப்படி தந்திருக்கக்கூடிய அந்த நியமத்துகளிலே அல்லாஹ் மறுமையிலே இவைகளை பற்றி நம்மிடத்திலே கேள்வி கேட்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருவார்கள், ஒரு மனிதன், ஒரு ஆண் தன்னுடைய குடும்பத்தை பற்றி அல்லாஹ்விடத்திலே விசாரிக்கப்படுவான். அதே போன்று ஒரு பெண்மணி தன்னுடைய கணவனுடைய உரிமைகளை, அவருடைய சொத்துக்களை, அவருடைய உடைமைகளை எப்படியெல்லாம் பேணி பாதுகாத்தாள் என்ற விஷயத்தை பற்றி அல்லாஹ் மறுமையிலே விசாரிப்பான். ஒரு சாதாரணமான சேவை செய்யக்கூடிய, பணிவிடை செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரர் தன்னுடைய உரிமையாளருடைய உரிமைகளை பற்றி அவருக்கு என்னென்னவெல்லாம் வேலைகளை பரிபூர்ணமான செய்தார், உரிமைகளை நிறைவேற்றினார் என்பதை பற்றி அல்லாஹ் மறுமையிலே கேட்பார் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தெள்ளத் தெளிவாகவே சொல்லி காண்பித்திருக்கின்றார்கள். கண்ணியமிக்கவர்களே, ஆணாக படைக்கப்பட்ட ஒரு மனிதன் குடும்பம் சார்ந்த விஷயங்கள், அவனுடைய பொறுப்பு சார்ந்த விஷயங்கள், அவன் பெற்றெடுத்த குழந்தைகளுடைய அந்த பொறுப்பு, அவன் மனமுடித்து வந்த மனைவியினுடைய உரிமைகள் போன்ற எல்லா விஷயங்களிலுமே அல்லாஹ் மறுமையிலே விசாரிப்பான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தெளிவ தெளிவாகவே சொல்லித் தந்திருக்கின்றார்கள். உலகத்திலே அல்லாஹ் தந்த நியமத்துகளிலே ஆக சிறந்த நியமத்து என்பது குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் தந்துவிட்டால் அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, எல்லா குழந்தைகளுமே அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட வெகுமதிகள். அந்த வெகுமதிகளை பற்றி அல்லாஹ் மறுமையிலே நம்மிடத்திலே விசாரிப்பான். அப்படி விசாரிக்கும் நேரத்திலே இந்த குழந்தைகளை நான் சாலிஹானவர்களாக நான் வளர்த்திருக்கின்றேன், அவர்களை மறுமையிலே எனக்கு பின்னால் ஈமான் கொண்டவர்களாக நான் வளர்த்திருக்கின்றேன், எனக்கு பின்னால் அந்த குழந்தைகளை எனக்கு துஆ செய்யக்கூடிய குழந்தைகளாக நான் வளர்த்திருக்கின்றேன், எனக்கு பின்னால் மறுமையிலே அந்த குழந்தை எந்த விசாரணைக்கும் தடையாக எனக்கு இருக்காமல் நான் பாதுகாத்து வைத்திருக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த குழந்தை நரகத்திற்கு செல்ல விடாமல் நான் பாதுகாப்பான முறையிலே ஈமானோடு வளர்த்திருக்கின்றேன் என்பதாக ஐந்து விஷயங்களை பற்றி அல்லாஹ் திருமறையிலே குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களை அல்லாஹ் தெள்ளத் தெளிவாகவே சொல்லி தந்திருக்கின்றான். உலகத்தினுடைய குழந்தைகள் தினம் என்பதாக கொண்டாடப்படக்கூடிய தினமாக நவம்பர் இருபதாம் தேதியை வைத்திருக்கின்றார்கள். நவம்பர் பதினாறாம் தேதியை இந்தியாவினுடைய குழந்தைகளுடைய தினமாக வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கின்றோம். எனவே குழந்தைகள் விஷயங்களிலே மார்க்கம் என்ன சொல்லி தந்திருக்கின்றது, அந்த விஷயங்களிலே நாம் என்ன அக்கறை எடுத்திருக்கின்றோம் என்பதை நம்முடைய கவனத்திலே வைக்க வேண்டும். மார்க்கம் சொல்லும், ஒரு மனிதன் இறந்ததற்கு பின்பாக அதே குழந்தை, இவன் பெற்றெடுத்த குழந்தை ஈமானோடு வளர வேண்டும், வாழ வேண்டும், ஈமானோடு மரணிக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லித் தருகின்றது. ஆனால் உலகத்திலே நம்முடைய காலங்களிலே பார்க்கும் நேரங்களிலே ஈமான் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன, தொழுகை என்றால் என்ன, பெரியவர்களை மதிப்பது என்றால் என்ன என்பதை ஒன்றும் தெரியாதவர்களாக உலகத்திலே நாம் வாழ வைத்திருக்கிறோம் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. குழந்தைகள் மாறி சென்று விட்டார்கள் என்பதை சொல்வதை விட நாம் அவர்களை மாற்றவில்லை என்பதுதான் நூற்றுக்கு நூறு உண்மையான ஒன்றாக மார்க்கம் சொல்லித் தருகின்றது. இதற்கு அடுத்தபடியாக அந்த குழந்தைகளை வாழும் காலம் முழுக்க கண்குளிர்ச்சியானவர்களாக நாம் வளர்க்க வேண்டும் என்பதை திருமறை சொல்லித் தருகின்றது. அல்லாஹ் சொல்வான், வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா. உலகத்திலே சீதேவிகளாக வாழ்ந்த நல்லவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்பார்கள். யா அல்லாஹ், எங்களுடைய பிச்சரங்களை எங்களுடைய மனைவிமார்களை எங்களுக்கு கண்குளிர்ச்சி மிக்கவர்களாக மாற்றிவிடு என்பதாக அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, இறையச்சம் உள்ளவர்களுக்கு தலைவர்களாக எங்களுடைய வாரிசுகளை ஆக்கிவிடு என்பதாக அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். வாழும் காலம் முழுக்க உலகத்தை பிரிந்ததற்கு பின்பாக அந்த குழந்தைகளுடைய செயல்கள் நமக்கு கண்குளிர்ச்சியை தரக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்க வேண்டும் என்பதை திருமறை சொல்லித் தருகின்றது. அதற்கு அடுத்ததாக நாம் உலகத்தை பிரிந்து விட்டால், நாம் இறந்து விட்டால் அந்த குழந்தை நமக்கு துஆ செய்யக்கூடிய குழந்தையாக இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். ஒரு மனிதன் செய்யக்கூடிய செயல்களிலே நிரந்தரமான தான தர்மம், அதற்கு அடுத்ததாக பயன் தரக்கூடிய கல்வி, அதற்கு அடுத்ததாக சாலிகான குழந்தை, அந்த குழந்தை துஆ செய்யக்கூடிய குழந்தையாக இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். உலகத்திலே ஒரு மனிதனை அடக்கிவிட்டால் அடக்கம் செய்யப்பட்ட மண்ணை தள்ளியதற்கு பின்பாக திரும்பி பார்க்காமல் செல்லக்கூடிய குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய காலமாக நம்முடைய காலம் மிக மோசமானதாக மாறிவிட்ட செய்திகளை பார்க்கின்றோம். தகப்பன் இறந்துவிட்டால், தாய் இறந்துவிட்டால் அந்த குழந்தை ஜனாசாவை தூக்குவதற்கு, ஜனாசாவினுடைய கசப்பு மாற்றுவதற்கு, ஜனாசாவை சுத்தம் செய்வதற்கு, அதை சுமந்து செல்வதற்கு, அதை இறங்கி அடக்கம் செய்வதற்கு முன்வராத காலமாக நம்முடைய காலம் மாறிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நாம் பார்க்கின்றோம். காரணம், மார்க்கத்தினுடைய கல்விகளை கற்றுக் கொடுக்கவில்லை என்ற காரணத்தினால்தான் அந்த குழந்தைகள் சீதேவித்தனத்திற்கு மாற்றமான வாழ்க்கையிலே மாறி செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களை பார்க்கின்றோம். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய குழந்தைகளுக்காக வேண்டி அடிக்கடி துஆ செய்வார்கள். குறிப்பாக கஅபாவை கட்டி முடித்துவிட்டு அவர்கள் கேட்ட துஆ, ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியதி பிவாதின் கைரி தி ஸர்இன். யா அல்லாஹ், இந்த ஹரம் ஷரீஃபிலே ஒன்றுமில்லாத பாலைவனமான பூமியிலே என்னுடைய குழந்தையை விட்டு செல்கின்றேன். இந்த குழந்தையை பொறுப்பேற்பது உன்னுடைய கடமை என்பதாக கஅபாவிலே விட்டு துஆ செய்தார்கள். கஅபாவை கட்டி முடித்துவிட்டு கேட்ட துஆ, ரப்பனா வஜ்அல்னா முஸ்லிமைன் லக வமின் துர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தன் லக. யா அல்லாஹ், என்னையும் என்னுடைய சந்ததியையும் முஸ்லிம்களாக வாழ வைத்துவிடு, அவர்களுக்கு வரக்கூடிய சந்ததிகளையும் முஸ்லிமாகவே வாழச் செய் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட அந்த துஆவை திருமறை தெல்ல தெளிவாகவே சொல்லி காண்பித்திருக்கின்றது. ஹஸரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய இறைநேசர் அவர்களை பற்றிய ஒரே ஒரு சூறாவையே அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கின்றான். சூரா லுக்குமான் என்பதாக அல்லாஹ் இறக்கி இருக்கின்றான். லுக்குமான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனாரை பக்கத்திலே அமர வைக்கின்றார்கள். அமர வைத்து ஒவ்வொரு உபதேசமாக செய்கின்றார்கள். யா புனைய லா துஷ்ரிக் பில்லா, மகனே அல்லாஹ்விற்கு இணை வைத்து விடாதே. இணை என்பது மிகப்பெரிய பாவம், அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்பதை சொல்லித் தந்துவிட்டு தொடர்ச்சியாக சொல்லுகின்றார்கள். நாம் இந்த மனிதனுக்கு உபதேசம் செய்தோம். பெற்றோருடைய விஷயத்திலே, குறிப்பாக தாயினுடைய விஷயத்திலே முப்பது மாதங்கள் தாய் கஷ்டப்பட்டிருக்கின்றால். கர்ப்பமான காலம், பால் கொடுக்கக்கூடிய அந்த காலம், இரண்டு காலங்கள் சேர்ந்து முப்பது மாதங்களாக அந்த பெண்மணி சிரமப்பட்டிருக்கின்றாள். எனவே அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதை போன்று உன்னுடைய தாய்க்கும் நன்றி செலுத்து என்பதாக நாம் உபதேசம் செய்தோம் என்பதை அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்றான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் செய்த அந்த உபதேசத்தை தொடர்ந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒன்று, அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும், பெற்றோருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லித் தருகின்றது. அந்த உபதேசங்களை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதையும் மார்க்கம் இந்த வசனங்கள் மூலமாக படிப்பினையாக நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் பையனை பார்த்து, மகனை பார்த்து மீண்டும் சொல்வார்கள், மகனே, எந்த நேரத்திலேயும் பூமியிலே கர்வத்தோடு பெருமையோடு அலையாதே. பெருமை என்பது ஆக மட்டமான செயல் என்பதை சொல்லித் தருவார்கள். பிறருக்கு முன்பாக சப்தமிட்டு பேசாதே. தேவையில்லாமல் சப்தமிட்டு பேசுவது என்பது, அளவுக்கு அதிகமான சப்தம் என்பது கழுதையினுடைய சப்தம்தான் அருவருக்கத்தக்க சப்தம். எனவே அந்த சப்தத்தோடு பிறருக்கு முன்பாக உன்னுடைய குரலை உயர்த்தாதே என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனாருக்கு செய்த உபதேசங்களை பார்க்கின்றோம். அதே போன்று சொல்வார்கள், வாழும் வாழ்க்கையிலே பொறுமையை மேற்கொண்டு வா, எந்த நேரத்திலேயும் பொறுமை இல்லாமல் வாழ்ந்து விடாதே. பொறுமை ஆக மனிதனுடைய வாழ்க்கையிலே உயர்வை தரக்கூடிய ஒரு செயலாக அமைந்திருக்கின்றது. எல்லா காரியங்களிலேயும் முக்கியமான உறுதியான காரியமாக பொறுமை அமைந்திருக்கின்றது. பொறுமையை இழந்துவிட்டால் வாழ்க்கையினுடைய எல்லாவற்றையும் இழந்து விடுவாய் என்பதை தன்னுடைய மகனாருக்கு உபதேசமாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உபதேசம் செய்கின்றார்கள். இன்னும் சொல்வார்கள், மகனே, வாழும் வாழ்க்கையில் அல்லாஹ்வை தொழுது கொண்டே வா, அவனுக்கு செலுத்த வேண்டிய ஜக்காத்தை கொடுத்து வா, நன்மையான விஷயங்களை ஏவிக்கொண்டே இரு, தீமையான விஷயங்களை தடுத்து கொண்டே இரு. எந்த நேரத்திலேயும் அல்லாஹ்வின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்துக் கொண்டே இரு. உன்னால் இரண்டு மலைகளுக்கு மத்தியிலே உள்ள ஒரு பொருளை உன்னால் எடுக்க முடியாது. பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய பொருளையும் உன்னால் தேட முடியாது, அல்லாஹ் நாடினால் கிடைக்கும் என்ற தவக்குலோடு வாழ் என்பதாக, நம்பிக்கையோடு வாழ் என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனாருக்கு செய்த உபதேசத்தை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காண்பித்திருக்கின்றான். எனவே குழந்தைகளை வளர்க்கும் நேரங்களிலே அந்தந்த நேரங்களிலே குறிப்பிட்ட நேரங்களிலே உபதேசம் செய்து கொண்டே இருக்க வேண்டும், கண்டுகொள்ளாமல் வாழ்ந்துவிடக்கூடாது என்பதை மார்க்கம் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய தகப்பனார் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் குழந்தைகளை வளர்க்கும் நேரங்களிலே ஒழுக்கத்தோடு வளர்த்தார்கள். அந்த வளர்த்த அந்த யதார்த்தமான சூழலை குழந்தைகளுக்கு சொல்வார்கள். எந்த நேரத்திலேயும் சகோதரருக்கு மத்தியிலே மன்னிக்கும் தன்மையை மேற்கொண்டு வாருங்கள் என்பதாக சொன்னார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாமை சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து கிணற்றிலே தள்ளி பல காலங்கள் மாறியதற்கு பின்பாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உணவுத்துறையினுடைய அமைச்சராக பதவியேற்கின்றார்கள். அப்படி பதவியேற்றதற்கு பின்பாக சகோதரர்கள் வருகின்றார்கள், உணவை பெறுகின்றார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நினைத்திருந்தால் அவர்களை தண்டித்திருக்கலாம், தண்டிக்கவில்லை, மாறாக மன்னித்தார்கள். அத்தனை நபர்களும் காலு ஐன்னக லஅன்த யூசுப், நீங்கள் தான் யூசுஃபா என்பதாக சகோதரர்கள் ஒருமித்த குரலிலே கேட்கும் நேரத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கால அன யூசுஃபு வஹாதா அஹி, நான் யூசுப், என்னோடு இருக்கக்கூடிய இந்த சகோதரர் புன்யாமீன் என்று சொல்லக்கூடிய என்னோடு பிறந்த சகோதரர், கடைசி சகோதரர் என்பதாக அறிமுகப்படுத்தும் நேரத்திலே அந்த மக்கள் எல்லாம் பயந்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, காலலா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இன்றைய தினத்திலே யாரையும் பழிவாங்கப்படாது என்பதாக தாங்கள் அனைவரையும் மன்னித்த ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். வயதிலே முதிர்ந்த சகோதரர்கள், மூத்தவர்கள், துரோகம் இழைத்தவர்கள் அனைவரையும் சேர்த்து ஒரே கட்டத்திலே மன்னித்தார்கள். அந்த மன்னிக்கும் சூழ்நிலையை யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தையார் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்ற வரலாறை திருமறை சொல்லித்தரக்கூடிய செய்தியாக பார்க்கின்றோம். அதே போன்று குழந்தைகளுக்கு நல்ல கல்வி ஞானங்களை, ஒழுக்கமான விஷயங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். கல்வியிலே தேர்ந்தவர்களாக உயர்ந்தவர்களாக அவர்களை மாற்ற வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லித் தருகின்றது. ஹஸரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தடவை ஒரு வரலாற்று நிகழ்வாக ஒரு செய்தியை தீர்ப்பாக வழங்குகின்றார்கள். அவரிடத்திலே ஒரு மனிதர் வருகின்றார். வந்தவர் சொல்கின்றார், என்னுடைய தோட்டம் நிறைவான முறையிலே பயிர் செய்து அறுவடைக்கு தயாராக வைத்திருந்தேன். அந்த அறுவடைக்கு தயாராக வைத்த அந்த நிலத்தை எங்கிருந்தோ வந்த ஒரு ஆடு என்னுடைய பயிர்களை மேய்ந்து விட்டது, ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டது, தோட்டத்தை காலி செய்து விட்டது. அதற்கு பகரமாக எனக்கு ஏதாவது பகரமாக வாங்கிக் கொடுங்கள் என்பதாக சொல்லும் நேரத்திலே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த தோட்டத்தினுடைய உரிமையாளர்கள் அழைக்கின்றார்கள். அழைத்து சொல்கின்றார்கள், உன்னுடைய ஆடுகள் அவருடைய தோட்டத்தினுடைய பயிர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டதன் காரணத்தினால் அதற்கு பகரமாக உன்னுடைய ஆடை அவரிடத்திலே கொடுத்து விடுவதாக தீர்ப்பை வழங்குகின்றார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சின்னஞ்சிறியவர்கள், சிறுவர், அவர்கள் ஓடோடி வருகின்றார்கள். அந்த மக்களுடைய முக மாற்றத்தை பார்க்கின்றார்கள். என்ன நடந்தது என்பதை கேட்டுவிட்டு அந்த மக்களை அழைத்து சொல்கின்றார்கள், உன்னுடைய தந்தையாரிடத்திலே வாருங்கள், மீண்டும் நல்ல தீர்ப்பை பெறலாம் என்பதாக சொல்லிவிட்டு தந்தையாரிடத்திலே வருகின்றார்கள். தந்தை அவர்களே, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, இந்த மக்களுக்கு நல்ல தீர்ப்பை வழங்குவதற்கு தாங்கள் அனுமதி கொடுத்தால் நான் வழங்குகின்றேன் என்பதாக சிறியவர் கேட்கின்றார். பெற்ற பிள்ளை கேட்கின்றார். தந்தை அரசராக இருந்தும் கூட, நபியாக இருந்தும் கூட மகனை விரட்டவில்லை, அவரை அரவணைத்தார்கள். சொல்லு என்பதாக சொல்கின்றார்கள். அந்த மகன் சொல்கின்றார், தந்தை அவர்களே, நாம் குறிப்பிட்ட காலம் வரை அந்த தோட்டத்தின் உரிமையாளருடைய கையிலே இந்த ஆடுகளை கொடுத்து விடுவது, ஆட்டின் மூலமாக வரக்கூடிய பாலை கறந்து அவர்கள் வியாபாரம் செய்து கொள்ளலாம், உணவாக உட்கொள்ளலாம். அது அந்த விவசாயம் செய்யும் காலம் வரை அவருடைய பொறுப்பிலே கொடுப்பது, விவசாய பூமியை ஆட்டினுடைய உரிமையாளர் கையிலே கொடுப்பது, அவர் விவசாயம் செய்து பயிர்களை நன்றாக விளைய வைத்து விளைந்ததற்கு பின்பாக தோட்டத்தை தோட்டத்தின் உரிமையாளருடைய கையிலே கொடுத்துவிட்டு ஆட்டை திரும்ப பெற்றுக்கொள்வது. இப்படி சொன்னால் இந்த தீர்ப்பு நன்றாக இருக்கும் அல்லவா என்பதாக மகன் கேட்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த தீர்ப்பை பார்த்து, மகன் சொன்ன அந்த தீர்ப்பை பார்த்து இப்ராஹிம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு அரசர், நபி என்றாலும் கூட அவர்களை மட்டமாக நினைக்கவில்லை. மகன் சொன்ன யோசனை என்பது ஆக சிறந்தது, கல்விமானாக்க அல்லாஹ் தந்திருக்கின்றான் என்பதை நினைத்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகின்றார்கள். இந்த தீர்ப்பையே அந்த மக்களுக்கு தீர்ப்பாக வழங்கியதை திருமறை சொல்லி காண்பிக்கக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சபையிலே அமர்ந்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து கேட்கின்றார்கள், தோழர்களே, உலகத்திலே அல்லாஹ் மரத்தை படைத்திருக்கின்றான். அந்த மரம் மனிதனுக்கு ஒப்பானது. அந்த மரத்திலிருந்து இலைகள் கீழே விழாது. அந்த மரம் எது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் விடுகதை கேட்கின்றார்கள். சஹாபா பெருமக்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் யோசிக்கின்றார்கள், யாரும் பதில் சொல்லவில்லை. அந்த சபையிலே சின்னஞ்சிறியவராக அமர்ந்திருந்த இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹுடைய மகனார் அமர்ந்திருக்கின்றார்கள். தெரியும் என்றாலும் கூட பதில் சொல்வதற்கு முன்வரவில்லை. சபை முடிந்ததற்கு பின்பாக வெளியிலே செல்கின்றார்கள். தந்தையிடத்திலே சொல்கின்றார்கள், தந்தை அவர்களே, எனக்கு அதற்கான விடை தெரியும், ஆனால் சபையிலே பெரியவர்களுக்கு முன்பாக நான் பேசினால் அது அசிங்கமாக அமைந்துவிடும் என்ற காரணத்தினால் நான் பேசவில்லை என்பதாக சொல்லும் நேரத்திலே உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்வார்கள், நீங்கள் அந்த சபையிலே சொல்லியிருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு உன்னதமான உயர்வான துஆவை பெற்றிருப்பீர்களே, எனக்கு இந்த உலகம் கிடைப்பதை விட அது மிக ஆனந்தமான ஒன்றாக அமைந்திருக்குமே என்பதாக மகனிடத்திலே சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். எனவே உலகத்திலே வாழும் காலத்தில் நம்முடைய குழந்தைகளை சாலிஹானவர்களாக, ஈமான் உள்ளவர்களாக, கண்குளிர்ச்சி தரக்கூடியவர்களாக, மரணத்திற்கு பின்னால் நமக்கு துஆ செய்யக்கூடியவர்களாக, மறுமையிலே நமக்கு எதிராக வாதாடக்கூடியவர்களாக இல்லாமல், மறுமையிலே நரகத்திற்கு செல்லாமல் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய குழந்தைகளாக மார்க்கம் வளர்க்க வேண்டும் என்பதை நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே குழந்தைகளை ஒழுக்கமானவர்களாக வாழ வைத்து நாமும் ஒழுக்கமானவர்களாக இருந்து அல்லாஹ் ரசூலுடைய முழுமையான திருப்தியையும் பொருத்தத்தையும் பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் வாழச் செய்தல்வானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே கஅபாவை தவாப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ் செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரவேறக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு ரௌதாவை ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நினைவையும் கண்டுகளிக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரவிரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.